நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியமாம். இன்றைக்கு நம்ம கர்த்தருக்கு நிறைய காரியங்கள் பிரியம் பிரியம் என்று சொல்லி நமக்கு பிரியமானதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது நான் செய்யறது கர்த்தருக்கு பிரியமாங்கிறத யோசிக்கவே இல்லை. இது எனக்கு பிரியமா இருக்கு, எனக்கு இஷ்டமா இருக்குது, எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, எனக்கு மன நிம்மதியை கொடுக்குதுன்னு சொல்லி தேவன் அருவருக்கக்கூடிய காரியத்தை தேவன் பிரியப்படுகிறார் என்று சொல்லி நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீதிமொழிகளிலே அவன் சாலமோன் இப்படியாக சொல்லுகிறார், நீங்க பலியிடுவதை பார்க்கிலும், நீங்க கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவதை காட்டிலும், துதி பலிகளை செலுத்துவதை பார்க்கிலும் இரண்டு காரியத்தை இவர் மையப்படுத்தி சொல்லுகிறார். ஒன்று, நீதியாய் இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும். இதுவே கர்த்தருக்கு பிரியம். உங்களிடத்துல நீதி காணப்படுகிறதா? கர்த்தர் விரும்புகிற நீதி உங்களிடத்துல காணப்படுகிறதா? நீங்கள் நியாயமாக நடக்கிறீர்களா? உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா விஷயத்திலையும் நியாயமா இருக்கீங்களா? நம்ம நமக்கு நம்ம காரியத்துல நம்ம நியாயமா இருப்போம். நம்ம காரியத்துல மத்தவங்க நியாயமா இருக்கணும்னு விரும்புவோம். நம்ம வேலையில மத்தவங்க நீதியா இருக்கணும்னு விரும்புவோம். ஆனா நம்ம மற்றோட வேலையிலையும் நம்ம மற்றோடைய காரியத்திலையும் நீதியாய் நியாயமாக இருக்கிறோமா? அப்படி இருப்பதுதான் கர்த்தருக்கு பிரியமாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பிரியமானது என்ன? நான் நீதியா இருக்கணும், நான் நியாயம் உள்ளவனாக இருக்கணும். நான் மற்றவர்களுக்கு முன்பாக அப்படி இருந்து கொண்டு இப்படி இருந்து கொண்டு நான் மற்றவர்களிடத்திலே நீதியையும் நியாயத்தையும் எதிர்பார்ப்பது தவறான ஒன்று. இந்த வசனத்தை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு அருமையான ஒரு கதை ஞாபகம் வருகிறது. ஆமேன். ஒரு வீட்டிலே மிகவும் சுகவீனமாக தகப்பனார் படுத்திருந்தார். அந்த தகப்பனாருடைய ஆமேன் ஆஹ் மனைவி, அதாவது ஒரு பிள்ளையினுடைய மன தக தாயார் தன்னுடைய தகப்பனார் அவன் உடம்புக்கு சரியில்லை என்று சொல்லி பக்கத்து வீட்டுல போய் அப்பாவுக்கு உடம்புக்கு சரியில்லை, ஒரு நூறு ரூபாய் வாங்கிட்டு வா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. இந்த மகள் வேகமா ஓடி போனா பக்கத்துல இருக்கக்கூடிய ஆமேன் தாய் அந்த சகோதரிடத்துல கேட்டால், தன்னுடைய மழலை மொழியில கேட்டால், எங்க அப்பாவுக்கு உடம்புக்கு சரியில்லை, அம்மா சொன்னாங்க ஒரு நூறு ரூபாய் வாங்கிட்டு வர சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமான்னு சொல்லி. உடனே இந்த சகோதரி ரொம்ப எரிச்சல் பட்டு கோவப்பட்டு ஆக்ரோஷமா, உனக்கு அறிவில்லை, இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதா, உங்க அம்மாவுக்கு அறிவில்லையான்னு சொல்லி அந்த பிள்ளையை திட்டிக் கொண்டே அவங்க வீட்டுக்கு நேரம் நடந்து போகும்போது வழியிலே உடைய தகப்பனார் அவ அந்த சகோதரியை சந்தித்தாளாம். என்ன நீ வேகமா எங்க போறேன்னு கேட்கும்போது, வெள்ளிக்கிழமை முதலுமா நம்மகிட்ட நூறு ரூபாய் கேட்டு இந்த பிள்ளையை அனுப்பி விட்டுருக்கா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த தகப்பனார் சொன்னாராம், கொஞ்சம் பொறு, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் பொழுது எனக்கு என்னைக்கு ஆப்ரேஷன் நடந்ததுன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்களாம். ஆமா, இந்த நாள்ல நடந்துச்சு, இந்த கிழமையில நடந்துச்சு. என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இத்தனை லட்சம் ரூபாய் கட்டணும்னு சொல்லி டாக்டர் சொல்லும் பொழுது அவன்தான் தன்னுடைய மனைவியினுடைய எல்லா நகையும் அடகு வச்சு எனக்கு பணம் கட்டினான். அந்த பணம் கட்டினதுனாலதான் எனக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சு, இருதய ஆப்ரேஷன். அவன் அன்னைக்கு பணம் கட்டல அப்படின்னா எனக்கு ஆப்ரேஷன் நடந்திருக்காது. அதே நேரத்துல அது வெள்ளிக்கிழமை, அவங்க மனைவி நான் நகையை கழட்ட மாட்டேன், உனக்கு தரமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு நான் செத்தே போயிருப்பேன். அவங்க செஞ்சிருக்காங்க. எந்த ஒரு பெரிய உதவியும் எதிர்பார்க்காம நீதியா இருந்திருக்கிறாங்களே, நியாயமா இருந்திருக்கிறாங்களே. நீ ஏன் இன்னைக்கு கிழமையை பார்த்து கொண்டிருக்கிற? வியாதி கிழமையை பார்த்து வருதா? பிரச்சனை கிழமையை பார்த்து வருதா? எல்லா சடங்காரத்தையும் தூர தூக்கி போடுன்னு சொல்லி உன் பர்சுல இருக்கிற காசு எடுத்து கொடுன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்களாம். அப்பதான் அந்த சகோதரிக்கு உணர்வு வந்ததா, ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ண பார்த்தோமேன்னு சொல்லி. மற்றவர்களுக்கு நாம் பார்க்கிறோம், நீதியை பார்க்கிறோம். எனக்கு எல்லாரும் நீதியா நடக்கணும், என் காரியத்துல எல்லாரும் நீதியா இருக்கணும், நியாயமா இருக்கணும்னு சொல்றோம். ஆனா நம்ம எல்லாருடைய காரியத்துல நீதியா இருக்கிறோமா, நியாயமாக இருக்கிறோமா? இன்னைக்கு நமக்கு நாமே ஒரு வட்டத்தை போட்டுட்டு இதுதான் என்னுடைய நீதி, நான் இப்படிதான் இருப்பேன், நான் என்ன மாத்திக்க மாட்டேன், யார் என்ன சொன்னா என்ன, யார் எப்படி நடந்துகிட்டா என்ன, நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய நீதியில நம்ம நடந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த பரிசுத்த வேதாகமம் என்ன நீதியை போதிக்கிறது, இந்த பரிசுத்த வேதாகமம் என்ன நியாயத்தை போதிக்கிறது என்று நாம் வாசிப்பதில்லை, கடைபிடிப்பதில்லை. இன்றைக்கு நீங்கள் இதை வாசியுங்கள். இதுல என்ன நியாயம் போதித்திருக்கிறது, எதை செய்தால் நியாயம், எதை செய்தால் நீதி என்று இந்த வேதம் போதிக்கிறதோ அதற்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடப்பீர்களானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீதியின் தேவன், நியாயமுள்ள தேவன், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதைத்தான் அவர் விரும்புகிறாரு. நீங்க கர்த்தரிடத்துல நீதியா இருங்க, நியாயமா நடந்து கொள்ளுங்க. உங்க பலியை அல்ல, உங்களுடைய சிறப்பான காணிக்கையை தசம பாகத்தையே கர்த்தர் ஆமீன் எதிர்பார்க்கிறவர் அல்ல. இவள் எப்படி நீதியாக இருக்கிறாள், இவன் எப்படி நீதியாக இருக்கிறான், நியாயமாக இருக்கிறான், அதையே கர்த்தர் பார்க்கிறார். அப்படி நடப்பீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. God bless you.